ஹாய்ங்க, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோங்க. இது ஆக்சுவலி தேங்காய் பால் சாதம்னு சொல்லுவாங்க, தேங்காய் குஸ்கான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நெய் சோறுன்னு சொல்லுவாங்க. நமக்கு என்ன பேர் பிடிக்குதோ அதை வச்சுக்கலாம். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் ஒரு குக்கரில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா சூடான உடனே ஹோல் ஸ்பைஸை சேர்த்துக்க வேண்டியதான். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் இப்போ வந்து 3 வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும்.
US has flag Indian flag Indian
actually முந்திரி பருப்பு வந்து முன்னாடியே போடணும். அந்த ஹோல் ஸ்பைசஸ் போடும்போதே நான் வந்து மறந்துட்டேன். நீங்கள் முன்னாடியே ஆட் பண்ணிடுங்க. இப்போ நான் ஆட் பண்ணி நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
அமெரிக்கால இருக்கிற அவனோட எக்கனாமியே ஃபுல்லாக கிராஷ் ஆயிடும். அமெரிக்காவில் இருக்கிற டாப் 10 கம்பெனிஸோட சிஇஓ.
இப்போது நான் வந்து காரத்துக்கு 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ நான் காரத்துக்கு வந்து 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஆனால் விஜய் மட்டும்தான் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் மட்டும்தான் பார்த்தா வேறு யாருமே
இப்போ இது நல்லா வதங்கின உடனே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க வேண்டியதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
அடுத்தது ஐஸ்லாண்டு பூகம்பம். ஐஸ்லாண்ட் அது அந்த நைட் கலர் கலராக பார்க்குற அந்த ஸ்கை வந்து
இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் 6 டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்க்க போகிறதே கிடையாது. ஒன்லி தேங்காய் பால் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். சேர்த்து செய்ய போகிறோம். பாருங்கள், இப்போ நான் தேங்காய் பால் இதில் சேர்த்துக்கிறேன்.
6
இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் கண்டிப்பாக.
அழகான இதுவும் இருக்கும்.
சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் வந்து உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு லைட்டாக அதிகமாக இருக்கிற மாதிரி போடுங்க. அப்போ தான் நம்ம ரைஸ் இதில் சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ரைஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்துக்க வேண்டியதான். நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதான்.
எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது, அதனால் நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு வாட்டி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதான். குக்கரில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டு வந்தால் போதும், நம்மளோட தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நல்லா ஒரு வாட்டி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கண்டிப்பாக இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம சைடிஷ்க்கு வந்து முட்டை கிரேவி நல்லாயிருக்கும், ப்ரான் கிரேவி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டா சூப்பராகவே இருக்கும். இது கூட காம்பினேஷனுக்கு நான் வந்து இதுக்கு வந்து சோயா தான் எடுத்திருக்கேன் காம்பினேஷனுக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் சோயா இதை கூட சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வரேன். Thank you, bye.